NEXTGEN_VIEW பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நம்மளுடைய வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எங்களோட செயல்பாடு. நம்ம காணொலிக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்குள்ள குழி தோன்ற ஒரு கும்பல் இருக்குது. கட்சியிலிருந்து வெளியில் போய் குழி தோன்ற ஒரு கும்பல் இருக்குது. எதிரி கட்சிகள்கிட்ட வாயை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிற ஒரு கும்பல் இருக்குது. இதையெல்லாம் கடந்து தான் நம்ம ஒவ்வொரு தேர்தலையும் எதிர்கொண்டுட்டு இருக்கிறோம். இப்போ 2026 தேர்தல் நெருங்கிருச்சு. நமக்கு தான் தெரியுமே, நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தலுக்கு சந்திக்கக்கூடிய என்னது, ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் ஒரு அவதூறை தூக்கிக்கிட்டு வருவானுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பொம்பளை அவதூறை வச்சுக்கிட்டு காலம் தள்ளினானுங்க. அதுக்கப்புறம் கூண்டோடு நாம் தமிழர்லேருந்து விலகி எதிர்கட்சியில் இணைந்தார்கள், இப்படி ஒரு கூட்டம் வச்சுருப்பானுங்க. இல்லை இந்த பொழப்பு நடத்த பொழப்புக்காகவே கட்சியில் சேர்ந்தவன்லாம் சில பேர் வெளியில் போவான்ல, அவனை கூப்பிட்டு வச்சு கட்சிக்குள்ளே எப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லி அவதூறுகளை பரப்புவாங்க. இது வந்து ஒவ்வொரு தேர்தலுக்குமே நடக்கும். காரணம், திராவிடனாலே அது திமுக வந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி, அவனுங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் அவதூறு. அவதூறு பரப்பியே தான் அவனுங்க காலங்காலமாக அரசியல் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. அவன் அப்பா கருணாநிதி மாதிரி ஒரு அவதூறுக்கு பிறந்தவன் எவனுமே கிடையாது. அவ்வளோ கீழ்த்தரமான ஒரு மனுஷன் இந்த அரசியல் வாழ்க்கையில் ஒருத்தன், இந்த உலக அரசியலே ஒருத்தன் இருந்தான்னா அது கருணாநிதியை தவிர வேறு யாருமே கிடையாதுங்க. அவ்வளோ கீழ்த்தரமானவன், அவ்வளோ மட்டமானவன், அவ்வளோ பொறுக்கி பொறுக்கி நம்பர் 1 அவன் தான். அவன் தான் இன்னைக்கு வந்து உலக அரசியலை நாசம். உலக அரசியல்லையே நான் ஏன் சொல்கிறேன்னா அவ்வளோ கேவலமானவன். இந்தியாவில் இருக்கிற பல நல்ல அரசியல்வாதியை கெடுத்ததும் இந்த பொறுக்கி அரசியல்வாதி தான். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம கட்சிகள், நம்ம நாம் தமிழர் கட்சியை பயன்படுத்தி எத்தனையோ பேர் இன்னைக்கு வலையொலியில் அவனுக்கு சாப்பாடே நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சியை பேசலைன்னா அவனுக்கு அவன் வீட்டில் அன்றைக்கி சோறு கிடையாது. அந்த நிலைமையில் இருக்கிறாங்க எல்லாரும். நாம் தமிழர் கட்சியை பற்றி ஒன்று அவதூறு பேசியோ இல்லை வாழ்த்தி பேசியோ தான் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இந்த வலையொலியில். அப்படி இருக்கும் பொழுது எத்தனையோ பேர், நான் யாரையும் பேர் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. காரணம், அவனுங்களெல்லாம் நான் இதுக்கு ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களெல்லாம் கொஞ்சம் ஆஹா இவ்வளோ அறிவாளிகள், இவ்வளோ பிரமிப்பாக இருக்கிறாங்க, இவ்வளோ தமிழ் தேசியத்தை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க, தமிழை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க, வரலாறு தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க, நல்ல படிப்பாளிகள் அப்படின்லாம் சிலர் மேலே கொஞ்சம் மரியாதைலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே வந்து நான் பயணிக்கும் போது தான் பல பேரோட முகங்கள் தெரிய ஆரம்பிக்குது. முதல்ல நான் சொல்கிறேன், இந்த கட்சியிலிருந்து கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு குழி பறிக்கிறான்ல, அவன் தான் பெரிய துரோகி. அவனை ஃபஸ்ட்டு தூக்கி வெளியே போடணும். எப்படி இருப்பானுங்க தெரியுங்களா அவன்? ஏன்னா நான் கட்சிக்குள்ளே பயணிக்கிறேன், நான் அந்த மாதிரி ஆளுங்களை பார்த்துட்டு இருக்கிறேன். அவனுங்க உள்ளுக்குள்ளே உட்காந்துக்கிட்டே என்ன பண்ணுவானுங்க, அண்ணன் வந்து இதை பேசியிருக்கக்கூடாது, அண்ணன் இதை செஞ்சிருக்கக்கூடாது, அண்ணன் இதை செஞ்சிருக்கணும், அண்ணனோட பேச்சில் இது அவர் தொட்டு இருக்கவே கூடாது, இந்த கருத்தை அவர் தொட்டு இருக்கவே கூடாது, இப்படி வந்து அறிவுரை சொல்கிற அற்ப பதர்கள் இருக்கானுங்கல்ல, அவனுங்க இந்த கட்சிக்குள்ளே நிறைய இருக்கிறானுங்க. கண் கூட நான் பார்த்துட்டு இருக்கிறேன், கண் கூட பேசிகிட்டு இருக்கிறேன். அவனுங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறத பல முறை நான் நேரடியாகவே சொல்லிட்டேன், இந்த காணொலி வழியாகவும் எல்லாருக்குமான கருத்தாக சொல்கிறேன். அண்ணனுக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு இங்கே நமக்கெல்லாம் அறிவு இருக்கான்னா அது ஒவ்வொரு தனிப்பட்ட கருத்துன்னு வச்சுங்களேன். ஆனால் ஏன் நான் அதை சொல்லக்கூடாது அப்படின்றது என்னோட கருத்து என்னன்னா, அவர் வந்து இவனுங்க சொல்கிற மாதிரி திரள் நிதி திரள் நிதின்னு ஒரு அவதூறை பரப்பிட்டு இருக்கானுங்களே, அந்த திரள் நிதியை வாங்கி இப்போ திரள் நிதியிலே வருது, கோடி கோடியாக வருதுன்னே வச்சுக்குவோம். அண்ணன் வந்து திரள் நிதியில தான் தன்னோட டெய்லி உணவே உண்றாருன்னு கூட வச்சுக்கோங்க. சரி, அப்படி இருக்கிற மனுஷன் சரி திரள் நிதி வருது நல்லா வாழணும் அப்படின்னு நினச்சான்னா அவன் ஏங்க தெரு தெருவாக போய் தொண்டைகளியை கத்தணும்? அதை வாங்கி தின்னுட்டு ஓரமாக உட்காந்து படுத்து சுகபோகமாக வாழ்ந்துட்டு இருக்க வேணாம். எதுக்கு தினம் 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 ஒவ்வொரு நிருபர்களை பார்க்கறது, ஒவ்வொரு தெருவாக போகிறது, ஒவ்வொரு மேடை ஏறி 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் தொண்டை ஜீவன் போக கத்தி அப்படி செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? கொஞ்சம் சிந்திக்கணும். அந்த சிந்தனைலாம் இருக்கும் இவனுங்க, இருந்தும் அது இல்லாத மாதிரி காட்டிக்கிறானுங்க. அவர் சுகபோக வாழ்க்கை வாழணும்னு நினைச்சா இன்னைக்கு எத்தனையோ கட்சிகளை இந்த நடிகை கூட்டம்லாம் இருக்குது, அவனுங்களாம் எப்படி கட்சியை தூக்கிட்டு போய் அடமானம் வச்சுட்டு சுகபோக வாழ்க்கை வாழ்றானுங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி வாழ தெரியாம இருக்காரு? இல்லை அப்படி வாழ தகுந்த கட்சி இல்லையா? 8.22 வாக்கு சதவீதத்தை வச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய கட்சி, இந்தியாவிலேயே நம்ம தாங்க மிகப்பெரிய கட்சி.
இந்தியாவிலே மிகப்பெரிய கட்சி நம்ம நாம் தமிழர் கட்சி தான். காரணம், எல்லாரும் கூட்டணி வச்சு தான் வின் பண்ணியிருக்கிறானுங்க. நம்ம கூட்டணி இல்லாமல் வெற்றி பெற்ற கூட்டணி எந்த கூட்டணி இல்லை. இது என்னோட ஓட்டுன்னு உரிமையாக சொல்லக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி நாம தான். அதனால நம்ம தான் பெரிய கட்சி. தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சின்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் சும்மா பொய். நம்ம தான் பெரிய கட்சி, முதல் பெரிய கட்சி நம்ம தான். மீதியெல்லாம் அப்புறம். ஏன்னா யாருமே தனிச்சு நின்று தன்னோட ஓட்டு சதவீதம் இன்னைக்கு வரைக்கும் நிரூபிக்கல, நிரூபிக்க போகிறதும் இல்லை. அப்படி நிரூபிக்கணும்னு சொன்னால் வா, வர 26 தேர்தலில் தனித்து நில்லு, நீ போட்டியிட்டு காட்டு, உன்னோட ஓட்டு சதவீதம் காட்டு, அன்னைக்கு நான் வாயை மூடிட்டு போயிடுறேன். அப்படி தன்னுடைய பலத்தையும் தன் கட்சியோட பலத்தையும் தன்னுடைய தொண்டர்களோட பலத்தையும் நிரூபிச்சிருக்காரு. அப்படி நிரூபிக்கப்பட்ட ஒரு கட்சிக்கு இந்த அரசியல்ல எவ்வளவு பெரிய டிமாண்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் தானே? ஒண்ணுமே இல்லாத ஒரு ஓட்டுக்கு உதவாத கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு அவன் கூட பேரம் பேசிக்கிட்டு அவன் கூட போய் ஒட்டுண்ணியா இருக்கிற போது நம்ம நிரூபிக்கப்பட்ட ஒரு கட்சி நம்மளால இருக்க முடியாதா? அண்ணனால் இருக்க முடியாதா? அவரால் அந்த பணத்தை வாங்கி சாப்பிட முடியாதா? அவரோட வாழ முடியாதா? முடியும். ஆனா அந்த மனுஷன் நீ இவ்வளோ அவதூறுகளை அவர் மேல போட்டாலும் தான் இனத்துக்காக நிற்கணும்னு நின்றுட்டு அதெல்லாம் கடந்து போறாரு. ஒரு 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 பெரிய ஒரு இதுக்கு வரணும்னா பல அவதூறுகள் வரும்ன்றத அவர் உணர்ந்து தான் இந்த கட்சியில் நடந்துட்டு இருக்காரு. அதனால் நீ சொல்ற இந்த அவதூறுகளெல்லாம் அவர் மைண்ட் பண்ணவே மாட்டார். இது கட்சிக்குள்ள இருக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் சொல்லிடுறேன், நீ கட்சிக்குள்ள இருக்கிறியா, தமிழ் தேசியத்தையும் கட்சியோட கொள்கையும் நீ ஏற்றுக்கிட்டு இருக்கிறதுனா இரு. நீ உள்ளுக்குள்ளேயே உட்காந்துட்டு இந்த புல்லுருவி வேலை பார்க்கறதா இருந்தால் தயவுசெய்து கட்சியை விட்டு போயிடு. நீ அப்படி இங்கே இருந்து ஒன்றும் கிழிக்க வேண்டாம், இருக்கிற மக்களுக்குள்ள சலனத்தை ஏற்படுத்த வேண்டாம். இது கட்சியில் இருக்கிறவனுக்கு நான் சொல்றது. அடுத்து கட்சியில் இருந்துட்டு இப்போ வாடகை வாயா வெளியே போயிருக்கானுங்கல்ல, அவனுங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், டே நாயே, உன்னால் உன் திறமையை வச்சு சம்பாதிக்க முடியும்னா சம்பாரி. நீ அடுத்தவனை கூட்டி கொடுத்து சம்பாதிக்க வேண்டேன்னா அதுக்கு நீ வேற தொழில் இருக்குது, அந்த தொழிலை போய் பாரு, சரியா? நீங்கள்லாம் பெரிய வலையொலி பெரிய புடுங்கின்னு நினச்சிக்கிட்டு என்னென்னமோ வாயில வர்றதெல்லாம் பேசுறது, இவர் தான் பெரிய அரசியல் சாணாக்கியன். வேண்டாம் அறிவட்ட நாய்களா, நீ எல்லாம் அரசியல் சாணக்கியனா போய் எங்கன்னா புடுங்கி காட்டுங்கடா பார்ப்போம். வெளியில் உட்காந்து இப்படி வலையொலியில் உட்காந்து பேசி பேசி பெரிய நீ பெரிய கலட்டின்னு காட்டுறியா? நீ கலட்டுறதுனா கலட்டி காட்டு. இன்னொரு முறை இந்த மாதிரி அறிவுரை சொல்கிறது, இவர் அப்படி செஞ்சுருக்கணும் இப்படி செஞ்சுருக்கணும், அதனால் என்னோட ஆதரவை நான் வெளியே வாங்கிக்கிறேன் அப்படின்ற பேச்செல்லாம் இங்கே நீ வந்து பதிவு விட்டுட்டு இருக்காத. அதனால் ஒரு மண்ணாங்கட்டி நடக்க போகிறதில்ல. நீ என்ன நினைக்கிற, நாம் தமிழ் கட்சிக்குள்ளே இருக்கிற ஒரு சலனத்தை ஏற்படுத்தி அந்த கட்சியை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு நினைக்கிறீங்க. டேய் நாய்களா, 16 வருஷமாக எல்லாரும் போராடி இருந்தானே இருக்கிறீங்க, ஒன்றும் நடக்கலை. இந்த கட்சி ஒரு நைட்டில் அப்படி வளர்ந்துடல, படி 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 படியாக வளர்ந்து வந்திருக்குது.
ஒவ்வொரு நோக்கங்களையும் கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் உள்ளே வாங்கி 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 ஒவ்வொருத்தனும் பட்டதாரி ஆகியிருக்கிறான் இந்த தமிழ் தேசியத்தில். சரியா? அதனால் இங்கே எவனும் படிப்பறிவு இல்லாத பைத்தியக்காரன் கிடையாது. நீ சொல்கிற, நீ போடுற இந்த அவதூறுனாலையும் நீ பேசுகிற இந்த அவதூறு பேச்சுகளாலையும் சலனப்பட்டு போகிறதுக்கு இது கூட்டம் இல்லை, கொள்கை கும்மல் இல்லை, இது கொள்கை கூட்டம் இது. அதனால் இந்த நடிகனை வச்சு பூச்சி கட்டுறது, இந்த வாடகை வாய்களை வச்சு அவதூறு பரப்புறது, இதெல்லாம் நிறுத்திக்கணும். உனக்கு என்ன நீ பொழைக்கிறதுக்கு வேலையோ அதை போய் பாரு. நாங்கள் எங்களோட கொள்கை எப்படி பரப்பணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதிலிருந்து நாங்கள் ஒரு படியும் கீழே இறங்கினதில்லை. என்றைக்குமே நாங்கள் பெற்றது அத்தனையும் வெற்றி தான். இனியும் வர்ற 2026 கொடி நாட்டி ஆகும் நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.